ஹாய் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் மஞ்சள் பருப்பு சமைக்க போகிறோம். இங்கே பாருங்க மஞ்சள் பருப்பு. இது வந்து முந்தி நாங்கள் ஊரில் இருக்கும்போது சின்ன வயசில் சாப்பிட்ருக்குறோம். அந்த மஞ்சள் பருப்பு கடவுளியை விற்கிறவங்க மஞ்சள் கலர் மைசூர் பருப்பு மாதிரி, அது மஞ்சள் கலராக இருக்கும். அதே மைசூர் பருப்புன்ற அதே சைஸெல்லாம் அது இருக்கும், மஞ்சள் கலர். இது கொஞ்சம் பெருசாக இருக்குது, இது கொஞ்சம் பெருசு, மைசூர் பருப்பு அளவு இல்லை, அதை விட கொஞ்சம் பெரிய பருப்பாக தான் இருக்குது. ஆனால் இது சமைச்சு பார்த்தோன்னா நல்லா இருந்துச்சு. இது துருக்கி கடை வழியாக விற்கிறாங்க அப்படி மஞ்சள் கலரில். உங்களுக்கு கிடைச்சாலும் வேண்டி சமைச்சு பாருங்கோ, நல்லா இருக்கும். எனக்கு வந்து மைசூர் பருப்பு முடிஞ்சு கொண்டு ஒரு கொஞ்சம் தான் இருந்தது. பின்ன வாங்கி இந்த போத்திலுக்குள்ளேயே போட்டுக்கிறேன். அப்போ ஒன்று பாதி மைசூர் பருப்பு இதில் கலந்து இருக்குது. அப்போ இது வந்து இதுக்கு முதல் சமைச்சேன், நல்லா இருந்தது. அப்புறம் திருப்பி நான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இப்போ இன்றைக்கு இதுதான் சமைக்க போகிறேன். இது தண்ணி விட்டு ஊற வச்சிருக்கிறேன். கொஞ்ச நேரம் ஊறட்டும். ஊறின பிறகு நாங்கள் சமைக்கலாம். இப்போ இந்த மஞ்சள் பருப்பு இப்போ கழுவி கொண்டு வந்து அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ நாங்கள் தேவையான அளவு தண்ணியை விடுவோம். இப்போ இந்தளவு தண்ணி விட்டுட்டேன். இப்போ நான் அடுப்பை போட போகிறேன். இப்போ பருப்பு வந்து கொதித்து இந்த நுரை மேலே தள்ளுது. இப்போ இந்த நுரையை வந்து அள்ளுவோம் நாங்கள். அள்ளாட்டியும் இந்த கரையில் ஒரு அழுக்குகள் மாதிரி இருக்கும். அந்த சட்டி இப்போ சட்டியில் வந்து அந்த அழுக்கு படிஞ்ச மாதிரி வரும். அப்போ நாங்கள் இந்த நுரையை அள்ளி விடுவோம். பாருங்கோ, இப்போ வந்து அதில் அந்த நுரை எல்லாத்தையும் அள்ளியாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் வெங்காயம், குட்டி குட்டியாக வெட்டினா வெங்காயம், 3 பச்சை மிளகாய், இதுவும் நான் குட்டி குட்டியாக தான் வெட்டினான். நீள சேப்பில் வெட்டலாம். நான் வந்து அப்படியே கறியோட சேர்த்து சாப்பிடுவேன், அதான் குட்டியாக வெட்டினா. நீள சேப்பில் வெட்டினா நாங்கள் அப்படியே ஓரமாக எடுத்து வச்சிடுவோம். இதண்டா அப்படியே சோத்தோட குழைச்சி அப்படியே சாப்பிட சுகமாக இருக்கும். அது உங்களோட விருப்பம், எப்படி வேணும்னாலும் வெட்டலாம். இப்போ இது கொஞ்சம் மஞ்சள்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ அவிஞ்சு வரட்டும். இதுக்கு தேவையான அளவு உப்பு பார்த்து போடலாம் காணாட்டி.
இப்போ வந்து மூடி விடுவேன். இப்போ பருப்பு அவிஞ்சு வந்துட்டுது பாருங்கோ. நான் வந்து இப்போ பால் விடுறேன். இது வந்து நான் விடுறது தேங்காய் பால், அந்த பவுடரை கரைச்சி தான் விடுறேன். நீங்கள் எது வேணும்னாலும் இதுக்கு விடலாம். பாருங்க, எல்லாம் அவிஞ்சு வந்துட்டுது. பாலெல்லாம் விட்டுட்டோம். இப்போ நாங்கள் வந்து இதுக்கு கடைசியாக மிளகு, சீரகம், புள்ளி இதை இடித்து போடணும். இதுக்கெல்லாம் இடித்து வச்சிருக்கிறேன். இப்போ இதை எடுத்து போடும். பாருங்க, மிளகு சீரகம் இடித்ததை போடுறேன். இப்போ நாங்கள் அடுப்பு நிப்பாட்டலாம். நிப்பாட்டிட்டு இதுக்கு இனி தாளித்து போடணும். இனி தாளிப்போம். தாளிக்கிறதுக்கு அடுப்பில் சட்டி வச்சுட்டேன். சட்டி சூடாயிட்டு இப்போ நாங்கள் எண்ணெயை விடுவோம். கடுகு சூடாகி, சாரி, எண்ணெய் சூடாயிட்டுது. இப்போ கடுகு போடுறேன். பெருஞ்சீரகம், அடுத்தது கொஞ்சம் வெந்தயம். இப்போ வெங்காயத்தை போடுவேன். இப்போ இவ்வளவும் பருப்பு கறிக்காக தாளிக்கையில் மற்ற கறிகளுக்கும் போடுறதுக்காக தாளிக்கிறேன். இதோட 2 செத்தல் மிளகாய் இதையும் வெட்டி போட போகிறோம், முள்ளி போடுவோம். கொஞ்சம் கருவேப்பமில்லை இதையும் போடுவோம். செத்த மிளகாய் நான் நுள்ளி போட கொஞ்சம் பெருசாக வந்துட்டுது. நீங்கள் சின்னனா வெட்டி போட்டு போடுங்க. நான் ஒரு கையில் போன் வச்சு கொண்டு ஒரு கையால் நுள்ளைக்கு அது பெருசு பெருசாக. இதை கத்திரிக்கோளால் வெட்டி விடுவேன். பெருசாக போயிட்டுது. முதலே வெட்டி வச்சிருக்கோணும், நான் வெட்டி வைக்கல. ஓகே, இது வந்து பொன்னிறமாக வதங்கி வரணும். அப்போ தான் நல்ல வாசனையாக வரும்.
இன்னும் கொஞ்ச நேரம் வதங்க விடணும். இப்போ வதங்கி வந்துட்டது. இப்போ நான் வந்து பருப்பு கறிக்க போடுவேன். இப்போ எண்ணெயோட சேர்த்து போடுங்க, அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கோ, இப்போ எல்லாம் தாளித்து போட்டாச்சு. இதுதான் மஞ்சள் பருப்பு கறி. நல்ல சுவை மிக்க ஒரு பருப்பு கறி, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் கண்டால் வேண்டுங்கோ, இங்கே மஞ்சள் கலரில் பருப்பு கறியை கண்டால் வேணுங்க, சாரி பருப்பு கண்டால் வாங்குங்கோ, அவ்வளோ சுவையாக இருக்கும். இத்துடன் இந்த வீடியோவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். சர்க்கரை பண்ணுங்க. புதுசாக யாராவது வந்திருந்தால் சர்க்கரை பண்ணிட்டு பாருங்க, எங்களுக்கு அது சப்போர்ட்டாக அமையும். வேறு கருத்துக்களையும் எழுதுங்கோ. இத்துடன் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். இன்றைக்கு வெள்ளை சோறு, பருப்பு, கத்திரிக்காய், தக்காளி பழம் போட்ட குழம்பு, மற்றது கீரையும் கரட்டும் போட்டு ஒரு கறி வச்சேன் நான். இவ்வளோ தான் இன்றைக்கு. அப்பளம் மிளகாய் ஏற்கனவே பொரித்து சுப்பின் பேக்கில் கட்டி வச்சிருக்கிறேன். இன்றைய வெள்ளிக்கிழமை சமையல் இதுதான். இத்துடன் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.